வணக்கம் வணக்கம் தோழர்களே, இயற்கை விவசாயி G.S. சீனிவாசன், கள்ளக்குறிச்சி மாவட்டம் நிரமந்தி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். கேவுரு நாற்று விட்டுறதுக்கோசரம் வயலை வந்து மட்டப்படுத்துகிறோம். மூட்டு மலமும் இல்லாமல் இதே மாதிரி மண்ணை எல்லாம் நீத்து விட்டுருங்க. இது நல்லா நிரவி விட்டு மட்டம் பண்ணிட்டு தான் கேவரை எடுத்து போட்டுட்டு அந்த இது எருவை காட்டுங்க. அந்த எருவை அள்ளி அள்ளி இதில் கொட்டி மேலே மூடி விட்டுருணும். கேவுரு நாற்று இன்னியோட நாலாவது நாள் ஆகுது. நாலாவது நாள் இன்றைக்கி ஆகுது. முளைப்பு திறனோட வந்துருச்சு. நாளைக்கு அஞ்சாவது நாள். நாளைக்கு சாயந்தரமாக மீன் அமிலம் விட்டு தண்ணி கட்டணும். ஒத்த பயிர் எப்படி வலுவாக நிற்கிது பார்த்தீங்களா? ஆறாவது நாள் இன்றைக்கி. நேற்று அந்த இப்போ அங்கே பாஞ்சிக்கிட்டு இருக்கு. மேலே தான் கம்பு அங்கேயும் விசிறணும். வணக்கம் தோழர்களே, நேற்று நம்ம ஊறப்பட்டோம்ல அமிர்த கரைசல், இன்றைக்கி நம்ம தெளிக்கிறோம். அமிர்த கரைசல் ஒவ்வொரு பாத்திக்கும் தண்ணியில் கலந்துட்டு தெளிக்கும் போதே ஆத்ம திருப்தியாக இருக்குது. வாசம் அப்படி இருக்குது. பூமி நல்லா பொழப்பொழப்பு தன்மையோடு இருக்கும். பூமியை வந்து நம்ம தண்ணி விட்டு ஓட்டணும்னு அவசியம் ஏற்படாது. ஒரு 3 ஆண்டு தொடர்ந்து நீங்கள் அமிர்த கரைசல் நீங்கள் பூமியில் விட்டுட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் பூமி எப்போ வேணாலும் விடலாம். அந்த அளவுக்கு பூமி பொழப்பொழப்பு தன்மையோடு இருக்கும்.
நல்ல ஒரு ஆத்ம திருப்தின்னுவாங்க. அந்த காலத்திலலாம் காலையில் எஞ்சோடனே சாணம் தெளிக்கிறதுக்கு மாட்டு பாருங்க, அப்படியே பரவலாக அடிக்கணும். அடித்தா ஃபுல்லாக பூ ஒப்புட்டாப்பில் உடையந்துடும். இது சிட்ரிக் ஆசிட் இதில் நிறையா இருக்கிறதால பூச்சிகள் வந்து இதில் உட்காராது. கதிர் நாவா பூச்சிகள்லாம் வராது. அதுக்கு தான் இப்படி அடிக்கிறோம். ஃபுல்லாக 3/4 ஏக்கர் இருக்கும், ஃபுல்லாக அடிக்கிறோம். நன்றி. நம்பர் ஊற்றணும், ஊற்றி அடித்தோம். இப்போ கதிர் வந்து எல்லாம் உடைந்துடுச்சு. பரவலாக கதிர்கள் வெளியில் வருது. இதுக்கு அடுத்தது இந்த கம்பை தான் குருவிங்கெல்லாம் சாப்பிட்ருச்சு. இதையாவது பாதுகாப்பாக அறுவடை பண்ணணும். இது பேர் யாருக்கு எழுதியிருக்குன்னு தெரியல. நாளில் இது வந்து வந்துடும். ஓகே, இது எப்படி நடவு செய்யலாம்? Very good, very good. இல்ல இல்ல ஓகே, கரெக்ட் தான்.
டான்.
பாரு, நாத்து விட்டு நீங்க நாத்து விட்டு புடுங்கி நட்டீங்கன்னா நல்லா அருமையா வரும்.
உங்க ஃபோன்ல நல்லா வருதா? இருட்டா வருது.
இருட்டாதாங்க வருது எடுக்கும்போதே.
இங்க குத்து குத்தா வரும். ஒரு குத்துல எப்படி இருந்தாலும் 14 15 இருக்கும். அந்த வயல்ல அப்படிதான் இருக்கு.
நான் எடுக்கும்போதே இருட்டா வருதுண்ணா.
இங்க தண்ணி எங்க ஊர்ல தண்ணி கம்மின்றதால கம்மியா வரும்.
நான் எனக்கு அப்படிதான் வருது, இருட்டா வருது.
ஓகேவா? நல்லா குத்து குத்து நல்லா கட்டும். சரியா? இது வந்து வயலை வந்து நல்லா உழுதுட்டு 5 கலப்பையாலோ உழுதுட்டு ரொட்டை விட்டு அடிச்சுட்டு நம்ம நாற்று விட்டு சேடை கட்டணும். இதுக்கு ஒரு பாத்தி இருக்கு இல்லையா, தெரியும் இல்லையா?
ஃபோன்ல இருட்டா வருது.
பாத்தியில தண்ணியை விட்டு சேடை கட்டி நாற்று நடுவாங்க இல்லையா, நெல் நடுற போல நடணும். ஓகே, நெல் நடவு செய்வோம் பார்த்தியா, அதே மாதிரி ஒரு ஜானுக்கு ஒண்ணு நட்டுக்கிட்டே வரணும். சரியா? நட்டுக்கிட்டு வந்துட்டு நம்ம ஒரு 7வது நாள் உயிர் தண்ணி விடும்போது நம்ம மீன் அமிலம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மடையில வச்சு மீன் அமிலம் வந்து 100 ml விட்டு தண்ணியில விட்டுட்டீங்கன்னா ஃபுல்லா அப்படியே பரவிடும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா நம்ம இன்னொரு 10 நாள் கழிச்சு ஸ்ப்ரேயர் மூலயமா அடிக்கணும். ஓகே, இது நல்லா விளைஞ்சிடுச்சு. லாஸ்ட்டாக அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாருங்க, லாஸ்ட் அறுவடை இங்கே பார்த்தீங்களா, நல்லா விளைச்சல். மழை பெஞ்சோடனே ஒரு மாதிரி ஆகுது. அதுக்குள்ளாரே அறுவடை பண்ணி எடுத்தால் தான் நல்லது. நல்லா கருப்பானதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எல்லாத்தையும் கட் பண்ணி எடுக்கணும். எடுத்துட்டு மறுபடியும் இன்னொரு 4 நாள் இல்லை இன்னொரு 5 நாள் கழித்து ஏகத்துக்கும் அறுத்துட்டு அப்புறம் அதை போட்டு அடிக்கணும். அடித்து மதிப்பு கூட்டி விற்கணும். கேழ்வரகு ராகி இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இதுதான் இப்போ அறுவடை பண்ணி சூரிய ஒளியில் காய வச்சுக்கிட்டு இருக்கோம். இதை காய வச்சு நல்லா காஞ்ச பிறகு எடுத்து ரோட்டில் போடணும். ரோட்டில் போட்டு பஸ்ஸு காரெல்லாம் ஏற்றி நல்லா நசுங்கும். ஏன்னா அப்போ தான் இந்த மணி வந்து நல்லா கீழே உதிரும். நல்லா காஞ்ச பிறகு தான் இங்கே பார்த்தீங்களா இந்த மணி வருது பார்த்தியா. இந்த மணியை வந்து என்ன பண்ணணுன்னா இதை உதிர்த்துட்டு அதுக்கப்புறமா இதை மேலே இன்னொன்று இருக்குது. இது மேலே மொத்தம் 7 லேயர் இருக்கும். அந்த 7 லேயரை ஒரு மிஷினில் கொடுத்து அது உரிக்கணும். அது உரித்து எடுத்த பிறகு தான் இந்த கேழ்வரகை ராகியை வந்து தண்ணியில் ஊற போட்டுட்டு துணியில் முளை கட்டி துணியில் போட்டு கட்டி வச்சிட்டிங்கன்னா நல்லா முளப்பு வந்துடும். அப்புறமா அதை எடுத்து மிக்சியில் போட்டு அடித்து அதை எடுத்து பாலாக குடிப்பாங்க. கேவுரு பார்த்தீங்களா எவ்வளோ தங்கமாட்டம் இருக்குது. கேவுரு நல்லா தங்கமாக தெரியுது பார்த்தீங்களா. சிகப்பு வைரம் கேவுரு. நேற்று சொல்லியிருந்தா வெயிலில் காய வச்சிருக்கலாம்.
நான் அன்றைக்கே சொன்னேன், ஒரு நாளைக்கு காய வச்சா நல்லா இருக்கும்.
தோலை நீக்கிறதுக்கோசரம் உரலில் குத்தணும். அது உமியெல்லாம் தோலெல்லாம் நீங்கிடும். இதை குத்தி எடுத்து புடைக்கணும். இந்த வேலை தான் கடைசியான வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு முறை புடைக்கணுமா? அதை நேம்புனா
அதை நேம்பணும். நேம்பிட்டு அப்புறம் ஒரே ஒரு தட்டி தட்டி கொட்டிக்குவோம்.
சார் நேம்பிட்டா நல்லா தெளிவாயிடும்.
ஆ, தெளிவாயிடும்.
அள்ளி பாரு, கொட்டைக்கு அவர் எப்படி இருக்குன்னு.
ம். ம். நல்லா தெளிவாக இருக்குது.
ஆ ஆ பாரு.
இந்த இப்போ கொங்குலாம் அவ்வளோதானா அத்தை?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை கண்ணு.
ஆமாம், இனிமேல் தான் ஒன்றுமே இல்லை இதில்,
இந்த மாதிரி இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது.
ஆ.
அவ்வளோதான்.
அதான் கேரளா சூப்பராக இருக்கு.
ஆ. ஆர்கானிக் முறையில் விளைய வச்ச கேழ்வரகு. கேழ்வரகு கேழ்வரகு. இது கேழ்வரகோட வரவு செலவு. 26/5/2025 அன்றைக்கி ரொட்டேட்டரில் ஓட்டி வயலை தயார் பண்ணோம். எல்லாம் கேவுரு நாற்று விட்டது. அப்படி நாற்று விட்டு ஒவ்வொரு பணியாக அப்படி செஞ்சோம். எப்போ மீன் அமிலம் அடித்தது அப்படி பண்ணோம். கேவுரை பிடுங்கி நட்டது. இது கேவுரை பிடுங்கி நட்ட அந்த இது 19 ஏப்ரல் மாதம் நடவு பண்ணோம். 22 ஏப்ரல், மே 3 அப்படி ஒவ்வொரு முறையும் என்னென்னா மீன் அமிலம் எப்படி அடித்தோம், அடுத்தது தேமோ கரைசல் எப்போ அடித்தது, கதிர் எப்போ அறுவடை பண்ணது, அதுக்கப்புறமா களை எப்போ வெட்டிச்சு, அந்த வரவு செலவுகள் இதெல்லாம் கடர்த்து இப்போ வந்துருச்சு. கேழ்வரகு நம்ம கையில் வந்துருச்சு. அப்பாடி, எவ்வளோ நாள் இதை கண்ணால் பார்க்குறதுக்கு அவ்வளோ வீரியம் நிறைந்தது இந்த கேழ்வரகெல்லாம். சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ இதை தண்ணியில் ஊற போட்டு தண்ணியில் ஊற வச்சு முளை கட்டி நாளைக்கு தேங்காய் பால், நாளைக்கு பால் எடுத்து நாட்டு சர்க்கரையை கலந்து சாப்பிட்டா அவ்வளோ அருமையான ஒரு மகத்துவம் வாய்ந்த ஒரு பானம் தேங்காய் பால், கேவுரு பால் பானம். அருமை.